இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையேயான மூன்றாவது டெஸ்ட் போட்டி கடந்த பதினைந்தாம் தேதி ராஜ்கோட்டில் தொடங்கியது. இதில் டாஸ் வென்ற இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா முதலில் பேட்டிங் தேர்வு செய்தார். அதன்படி முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணி நானூத்தி நாற்பத்தி ஐந்து ரன்கள் எடுத்தது. இதைத் தொடர்ந்து பேட்டிங் செய்த இங்கிலாந்து அணி முன்னூத்தி பத்தொன்பது ரன்கள் எடுத்து ஆல் அவுட் ஆனது. இதைத் தொடர்ந்து இரண்டாவது இன்னிங்ஸ் தொடங்கியது. இதில் பேட்டிங் செய்த இந்திய அணி நான்கு விக்கெட்கள் இழப்பிற்கு நானூத்தி முப்பது ரன்களை எடுத்து டிக்ளேர் செய்தது. இந்த போட்டியில் ஜெய்ஸ்வால் பதினான்கு பவுண்டரிஸ் மற்றும் பனிரெண்டு சிக்சர்கள் என மொத்தமாக இருநூத்தி பதினான்கு ரன்கள் எடுத்து கடைசி வரை ஆட்டமிழக்காமல் இருந்தார். முன்னதாக இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இவர் இருநூத்தி ஒன்பது ரன்களை எடுத்திருந்தார். இதன் மூலம் தொடர்ந்து அடுத்தடுத்த டெஸ்ட் போட்டிகளில் இரட்டை சதம் விளாசிய மூன்றாவது இந்திய வீரர் என்ற சாதனையை படைத்துள்ளார். இவருக்கு முன்பாக ஜாம்பவான் வீரரான வினோத் காம்ப்ளி மற்றும் நட்சத்திர வீரர் விராட் கோலி இருவரும் தொடர்ச்சியாக அடுத்தடுத்த போட்டிகளில் இரட்டை சதம் விளாசியுள்ளனர். அதேபோல் இரட்டை சதம் விளாசிய அடுத்த இரண்டு பந்துகளில் சிக்சர் அடித்த ஜெய்ஸ்வால் இன்னொரு சாதனையையும் படைத்துள்ளார். இதன் மூலமாக டெஸ்ட் கிரிக்கெட்டின் ஒரே இன்னிங்ஸில் அதிக சிக்சர்களை விளாசிய வீரர் என்ற வாசம் சாதனையை சமன் செய்துள்ளார். இருபத்தி இரண்டு வயதிலேயே பல்வேறு சாதனைகளை படைத்துள்ள ஜெய்ஸ்வாலுக்கு ரசிகர்கள் பலரும் பாராட்டு தெரிவித்து வருகின்றனர்.